ஆ வணக்கம். நான் கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக இந்த வெங்கடேசனுடைய உணவில்லாமல் வாழும் கலை யோக முறை தலைப்பு சுருக்கமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இப்படி எழுதியிருக்கிறார். உணவு இல்லாமல், உணவு உண்ணாமல் அப்படின்னு ரெண்டு இருக்குது. உணவு உண்ணாமல் என்பது வேறு, உணவு இல்லாமல் என்பது வேறு. உணவு எல்லாத்துக்கும் கிடைக்கிது, எட்நூறு கோடி மக்களுக்கும் உணவு கிடைக்கிது. ஆனால் உணவு இல்லாமல் இருக்குமானால் அந்த உடம்பு எப்படி இயங்கும்? இந்த ரெண்டை புரிஞ்சுக்கிட்டோம்னா சரியாக இருக்கும். உணவு இல்லாத பொழுது இந்த உடம்பு தனக்குத்தானே உட சக்தியை தயாரித்து கொள்ளுகிறது அப்படிங்கிறதான் விஷயம். நாம் ஏன் உணவு உண்ணுகிறோம்? நான் வந்து உணவு உண்றேன். நான் வந்து ஒரு லட்சம் ஆண்டு பழக்கம், குறைஞ்சது ஒரு பத்தாயிரம் ஆண்டு பழக்கம். அந்த உணவில் சுவை இருக்கிறது, அந்த உணவில் மனம் இருக்கிறது. மனம் அதற்கு அடிமையாகி விடுகிறது. அதற்கு தூண்டுவதற்காக அந்த அந்த போட்டு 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 பழக்கி நான் உடம்பை சாராயத்தன்மையாகவும் அமிலத்தன்மையாக மாற்றி வைத்து மனம் விருப்பப்படி வாழ்ந்து நான் என் உயிரை முடித்துக் கொள்கிறேன் நோயின் காரணமாக. ஆனால் இதில் உணவு இல்லாமல் வாழுகின்ற பொழுது எப்படி இயங்கும் சொன்னால், அது தன்னைத்தானே தயாரித்து கொண்டு அனைத்து ஆற்றலையும் அந்த தனிம அட்டவணையில் சொல்லக்கூடிய ஏறத்தாழ தொண்ணூற்றி ரெண்டு தனிமங்கள், அதுபோக நூற்றி சில தனிமங்கள்லாம் சேர்த்து நூற்றி பதினேழு தனிமங்கள் இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. கிட்டத்தட்ட எல்லா தனிமங்களுமே நம் உடம்புல நானோ துகள் அளவு இருக்கின்றன, பெரும்பகுதியும் இருக்கின்றன. Oxygen, hydrogen, nitrogen, carbon, boron, இப்படி எல்லா வகை nickel, magnesium, ferrite, nickel, chromium, aluminium, boron, manganese, zinc, இப்படி சொல்லிகிட்டே போகலாம். எல்லாமே நானோ பார்ட்டிகள் அளவில் இருக்குது. இது எல்லாம் சேர்ந்ததாக உடம்பு. இது போக உயிர்னு ஒன்று இருக்குது. அமிலத்தன்மை, காரத்தன்மை, நம்ம உடல் அமினோ ஆசிட் அப்படின்னு நம்ம அடிப்படையாக சொல்கிறோம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. நாம் சாப்பிடுகின்ற உணவு அத்தனை உணவு விரு மனம் விருப்பப்படி சாப்பிடுகின்ற அத்தனை உணவுகளுமே, இப்போ நான் உணவு காலையில் சாப்பிட்டேன், மத்தியானம் சாப்பிட்டேன், இரவு சாப்பிட்றேன், எல்லாமே என் விருப்பப்படி தான் சாப்பிடுகிறேன். அதில் சுவை இருக்கணும், மனம் இருக்கணும், காரம் இருக்கணும், கொழுப்பு இருக்கணும், இதெல்லாம் இருக்கணும். ஒரு ஐம்பது வகையான உணவு இருக்கணும்.
இதில் நான் ஆசைக்கு தகுந்த மாதிரி நான் சாப்பிடணும். சாப்பிடும் பொழுது அதை நான் திம்பேன், அது அப்படியே அழுகி போய் நாறி போய் உடம்பை கெடுத்துட்டு நான் மரணத்தை நோக்கி போயிட்டுருப்பேன். இது வந்து இயற்கையாக நடக்கிற முறைன்னு நினச்சி நம்ம ஒரு பத்தாயிரம் ஆண்டாக வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். ஆனால் இங்கே பரிணாம அறிவியல் அதில் தான் பல நோய்கள் வருது. அதில் பல சித்தாந்தங்கள் பிறக்கும், பல நோய்கள் வரும். அந்த உணவு உண்டு வாழ்கின்ற பொழுது உடம்பு கடுமையான நச்சுத்தன்மை அடைந்து மூளை கெட்டு போய் தாறுமாறான சிந்தனைகள், தாறுமாறான நம்பிக்கைகள், இயற்கையின் மேல் வெறுப்பு, புரியாததன் மேல் நம்பிக்கை, தவறு செய்தல், எல்லாத்துக்கும் காரணமே அந்த மனம் விரும்புகின்றபடி வாழுதல், ஆடம்பரமாக வாழுதல். இதெல்லாம் நானும் ஆடம்பரமாக வாழ்ந்தவன் தான். பணக்காரன் என்பது வேறு, உணவில் ஏழை என்பது வேறு. பணக்காரர்கள் நிச்சயமாக ஆரோக்கியம் என்ற அந்த தோற்றத்தில் நுழைய முடியாது. உணவை ஆடம்பரமாக, அது எந்த வகை உணவாக இருந்தாலும் சரி, அது சைவ உணவு அசைவ உணவு எல்லாமே இரத்தத்தையும் பெருங்குடலையும் கெடுக்கின்ற உணவுகள். இதை நீங்கள் சாப்பிடுகின்ற பொழுது அது ஆடம்பர உணவாக மாறிவிடுகிறது. சரி, இப்போ நான் விஷயத்துக்கு வரேன். அதெல்லாம் இருக்கட்டும். நீங்கள் இப்போ நான் நானும் ஒரு லட்சம் ஆண்டாக சாப்பிட்றேன், நீங்களும் ஒரு லட்சம் ஆண்டாக சாப்பிட்றீங்க. ஒரு லட்சம் ஆண்டுனா பாரம்பரியம் பாரம்பரியமாக படிப்படியாக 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 இந்த ஒரு லட்சம் ஆண்டுங்கிறது நாம் ஒரு தோராயமாக சொல்கிறோம். இப்படி பல ஆயிரம் ஆண்டுகள், முந்நூற்றி ஐம்பது கோடி ஆண்டுகளுக்கு முன்பாக ஒற்றை செல் உயிரினம் அது இயற்கையிலிருந்து ஆற்றல் எடுத்துக்கொண்டது. இயற்கை நம்மை ஏமாற்றுவதற்காகவே இரண்டாம் அறிவு, மூன்றாம் அறிவு, நான்காம் அறிவு, ஐந்தாம் அறிவு கொடுத்து, பகுத்தறிவு கொடுத்து, சுவையை கொடுத்து, பசியை கொடுத்து ஏமாற்றிட்டு இருக்குது. பசி என்பது ஒரு மாயைன்னு அது பதிவு அப்படின்னு ரஷ்ய விஞ்ஞானி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலில் நாய்களை விற்று ஆராய்ச்சி பண்ணார். இந்த ஜீரண மண்டலம் அது ஏன் சாப்பிடுது, நம்ம உணவு பழக்கத்தை எப்படியெல்லாம் அது மாற்றிக்குது, நாம் வந்து உணவு கொடுத்தா தான் சாப்பிடுது, இல்லைன்னா தள்ளி வச்சிருது, வயிறு நிறைஞ்சிட்டா சாப்பிட்றதில்ல, உணவு பழக்கத்தை தள்ளி போட முடியுது, இப்படி எல்லாம் பல ஆராய்ச்சி பண்ணி நோபல் பரிசு பெற்றார். அதுக்கு பேர் Ivan Pavlov dog experiment. Ivan Pavlov, Russian scientist Ivan Pavlov dog எக்ஸ்பெரிமெண்ட்டுன்னு சொல்லுவாங்க. அதை கேஸ்ட்ரிக் ஜூஸ் எக்ஸ்பெரிமெண்ட். அவர் சொல்கிறாரு, அதெல்லாம் ஒரு பழைய பதிவு, பசிங்கிறது ஒரு பழைய பதிவு என்று நிறைவு செஞ்சார். சரி, இப்போ பசிங்கிறது பழைய பதிவுனா அது தேவையற்றதான? ஆமாம், குறிப்பிட்ட வயதுக்கு மேலே அது தேவையற்றது. அந்த பசி தான் மனிதனுக்கு நாம் சாப்பிடுகின்ற உணவை விஷமாக மாற்றுகிறது. இப்போ நான் ஒரு உணவு சாப்பிட்டோம்னா ஜீர ஜீரண நீர் சுரக்குது, அந்த ஜீர நீர் விஷ நீர், அந்த விஷ நீர் உணவை விஷமாக மாற்றுகிறது. உணவு அமிர்தங்கிறது தப்பு, வாய் ருசியோடு முடிஞ்சு போச்சு. வாய் ருசி கூட வேதிப்பொருள் தான்.
நம்ம ஒரு பொருள் போடுறோம், அது இனிப்பாக கசப்பாங்கிறது ஒரு வேதிப்பொருள் நிகழ்கிறது. நச்சுத்தன்மையில் தான் அந்த புரி புரிகிறது. நம் உடம்பே நச்சுத்தன்மையில் ஆனது. நம் உடம்பே நச்சுத்தன்மையானது. அப்போ உடம்பு நச்சுத்தன்மையானது பொழுது நாம் போடுகின்ற உணவும் நச்சுத்தன்மையாக மாறிவிடும். அதே தான் இறப்பில் இருக்கிற கொடிய விஷநீர். அப்புறம் அது சிறுகுடலுக்கு போகுது, பிறகு பெருங்குடலுக்கு போகுது, பிறகு மலக்குடலுக்கு போய் மலப்பையிலுக்கு போய் அப்படியே வெளியேறுது. எல்லாம் விஷமாக மாறுது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது உணவு இல்லாமல் வாழ்கின்ற பொழுது தான் அந்த நோயெல்லாம் நமக்கு விட்டு விலகி போகிறது. அப்போ இந்த உணவு இல்லாமல் வாழ்தல், இப்போ உணவு உண்ணுதல் அது விட்டுருங்க, அது எல்லாத்துக்கும் கிடைக்குது. உணவு இல்லாத பொழுது உடம்பு என்ன செய்யும்? அப்போ தான் அது வந்து தூய்மை நோக்கி போகுது. அதில் நீங்கள் உணவு உண்றதை பற்றி இல்லை, உணவு இல்லாமல் வாழ்வதற்கான சில உணவு பழக்கங்கள் இருக்கின்றன. ஏற்கனவே நான் ஒரு லட்சம் ஆண்டாக சாப்பிட்ருக்கோம் இல்லையா, பாரம்பரியமாக பாரம்பரியமாக பத்தாயிரம் ஆண்டாக அல்லது ஆயிரம் ஆண்டுகளாக, அல்லது உனக்கு உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு இரநூறு முந்நூறு ஆண்டுகளாக, எப்படி வேணால் வச்சுக்கலாம். புரிஞ்சதா புரிஞ்சா சரி. இந்த உணவு பழக்கங்கிறது லட்சக்கணக்கான ஆண்டுகளாக இரு இருந்து வருகிறது. நம் உணவு பழக்கத்துக்கு அடிமையாகி பல பதிவிலே மரபணுவிலேயே இருக்குது. டிஎன்ஏ அந்த அமிலத்தன்மையிலே பதிவாயிருக்கு. அந்த அமிலத்தன்மை தான் நம்மளுக்கு எல்லா நோய்களுக்கும் காரணம். அது அமைதியாக இருந்துட்டால் பிரச்சனை இல்லை. ஆனால் நாம் உணவு பழக்கத்தை பின்பற்றி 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 சுவைக்கு அடிமையாகி வெறும் நாக்கு சுவை தான், வேறு ஒன்றும் இல்லை. அதுக்காக என்ன பண்ண, இந்த அமிலத்தன்மையை மாற்றி அதிகமான அமிலத்தன்மையாகவோ அல்லது நாம் சாப்பிடுகிற உணவுப் பொருள் தாறுமாறாக முடிவாகி அதிகமான உப்புத்தன்மையாகவோ, இன்னும் அமிலத்தன்மை அதிகமாகி உப்புத்தன்மை அதிகமாகி எல்லா உறுப்புகளும் கெட்டு போய்விடும். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ உணவில்லாத பொழுது உடம்பு எப்படி இயங்கும்னா, அப்போ தான் அந்த நோயை வெல்லுகிறது, இயற்கை மரணத்தை நோக்கி தள்ளுகிறது. அது பேர் முக்தின்னு பேர். முக்தின்னா வேற ஒன்றும் இல்லை, ஒரு குறிப்பிட்ட காலம் வாழ்ந்துட்டு சட்டையை கழட்டி வச்சுட்டு போகிற மாதிரி உயிர் அப்படியே தானாக எந்த துன்பமும் இல்லாமல் போகிறதான். அப்படின்னா நமக்கு தேவை இந்த பதினஞ்சு வயசு பதினாறு வயசு வரைக்கும் சாப்பிட்ட பழக்கத்தை எல்லாம் படிப்படியாக இந்த உணவு இல்லாமல் உணவு உண்ணாமல் அப்படி சொல்கிறோம் இல்லையா, உணவு இல்லாமல் வாழ வாழ்வு வாழ பழகின்ற பொழுது ஏற்கனவே உணவு உண்ணுட்டு இருந்தோம் இல்லையா, அதை எடுப்பதற்கான உணவுகளை நீங்கள் சாப்பிட்டு நன்கு சுத்தமானதுக்கப்புறம் அந்த கழுவி கழுவி கொண்டு வரணும். அது குறிப்பாக இரண்டு தான் அடிப்படை. சுத்தமான காற்று ஒன்று, அது எங்கேயுமே எல்லாத்துக்கும் கிடைக்குது. இன்னொன்று, இன்னும் ரெண்டு தூய மருந்தடிக்காத காய்கறிகள் அந்த வைத்து கொண்டு தூய தண்ணீர், ஆற்று நீர், ஆற்று நீர் வச்சுக்கலாம், சாதாரண ஆற்று நீர், அது சுத்தப்படுத்திய நீர், வடிகட்டி நீராக இருக்கலாம். இதை ரெண்டை வச்சுக்கிட்டு வீட்டு முறையில் இப்போ சித்தர்கள் வந்து எல்லோரும் திருமணமானவங்க தான், குழந்தைகளை திருமணம் பண்ணிவிட்டு காட்டுக்கு போய் சுத்தம் பண்ணிவிட்டு அப்படியே அங்கேயே இருந்து இயற்கையோடு கலந்துருவாங்க. இப்போ நாம் என்ன பண்ணுறோம், அந்த மாதிரி இடமெல்லாம் நமக்கு கிடையாது. எல்லோரும் இப்போ ஒரு சென்ட் இடமே யாருக்கும் கிடையாது. இப்போ நான் வந்து ஆராய்ச்சிக்காக நூறு சென்ட் வாங்கி வச்சுருக்கேன். இன்றைக்கி அதனோட இது வந்து அதனோட மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா, அன்றைக்கி வாங்கினது வெங்கடேசன் ஐயா சொன்னதுக்காக நான் வாங்கினேன்.
அது என் ஆராய்ச்சிக்காக வாங்கினேன். ஆனால் இது செய்வது வந்து பார்த்திங்கன்னா மனதை ஒழுங்குபடுத்துறது ரொம்ப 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 கடினம். அது வந்து ஆசிரியருடைய ஒப்புதல், வாக்குமூலம், முறையான அறிவியல் ஆய்வு, முறையான இரத்த பரிசோதனை, முறையான சிறுநீர் பரிசோதனை பரிசோதனை முழுமான இனிப்புச்சத்து குளுக்கோஸ் பரிசோதனை, எடை பரிசோதனை, உளவியல் பரிசோதனை எல்லாமே இருக்கணும். சும்மா எல்லாம் எடுத்து சித்தர் மார்க்கம்ல நீங்கள் வந்துட முடியாது. நீங்கள் தொட்ட தொண்ணூறுக்கு மருத்துவ ஆய்வு இல்லாமல் எதுவும் செய்ய முடியாது. அப்போ அந்த மாதிரி இருக்கணும். ரெண்டாவது வந்து சுய சம்பாத்தியம் இருக்கிறவங்க தான் செய்ய முடியும். ஒரு ஆண் வந்து பெண்ணை சார்ந்தோ பெண் ஆணை சார்ந்தோ அதெல்லாம் செய்ய முடியாது. இது முழுக்க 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 ஒரு ஒரு ஆண்டு செய்கின்ற பயிற்சி, பன்னிரெண்டு ஆண்டு ஆசிரியர் சொல்வது கேட்கின்ற பயிற்சி. நானும் உணவு பழக்கத்தை கட்டுப்படுத்தணும், நானும் பசி தாகத்தை கட்டுப்படுத்தணும், எந்த நோய்க்கும் பதில் சொல்கிற மாதிரி நான் இருக்கணும், எந்த நோயை கொடுத்தாலும் தீர்க்கிற தன்மை எனக்கு இருக்கணும் குறைஞ்சபட்சம். இப்போ அதெல்லாம் நான் நிறைய இருபத்தஞ்சு ஆண்டுகளை பல ஆயிரக்கணக்கான பேர்த்த குற குணப்படுத்தியிருக்கேன். எல்லாமே மருத்துவ ஆதாரம் நிறைய இருக்குது. என்னுடைய வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும் எத்தனை பேர் என்னுடைய நோயை பற்றி சொல்கிறாங்க. உடம்பு தனக்குத்தானே மருத்துவராவதற்கு இடைவெளி கொடுக்கறது எப்படி, அப்படி கொடுக்குறப்ப அந்த பழையம் இந்த உணவு உண்டு கொண்டிருந்த பொழுது அந்த விஷமெல்லாம் எப்படி வந்து வந்து தங்கும், அதை இறப்பில் எப்படி தங்கும், அது சிறுகுடலை சேர்ந்து பச்சை பச்சையாக மஞ்சள் மஞ்சளாக எப்படி மலத்தில் போகும், அப்படிலாம் போய் போய் கடைசியில் எல்லா விஷம் போனதுக்கப்புறம் உடம்பு மருத்துவராக மாறும். இதெல்லாம் கவனிக்கணும். இதுக்கெல்லாம் ஒரு வருஷம் வேணும், பொறுமையும் வேணும், சகிப்புத்தன்மை வேணும், பொருளாதார வசதி வேணும். அப்போ தான் செய்ய முடியும். எதை வந்தாங்க எதை நானால் குணப்படுத்துங்க அதெல்லாம் செய்ய முடியாது. இதெல்லாம் ஆனால் எந்த நோயையும் நாம் எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் குணப்படுத்த ஆரம்பித்து ஒரு மாதம் அல்லது ரெண்டு மாதத்தில் அடியோடு நொறுக்கிடலாம். எல்லா நோய்களையும் நொறுக்கிடலாம். பசிதாகத்தை கட்டுப்படுத்தி சுத்தமான மருந்து, சுத்தமான மருந்து இல்லாத காய்கறிகள், வேக வைத்த காய்கறிகள், சிறிதளவு சுவை, தூய்மையான தண்ணீர், தூய்மையான காற்று, சிறந்த மருத்துவ ஆய்வறிக்கை, இதெல்லாம் வச்சுக்கிட்டு தொடங்காமன்னா ரெண்டே மாதத்தில் அடித்து நொறுக்கிடலாம். முன்னேற்றம் வந்து முப்பது நாள் உங்களுக்கு முன்னேற்றம் வந்துடும். அதற்கப்புறம் தொடர்ந்து அந்த உடலை வந்து நடுநிலை பெற்றவர்களாக மாற்றணும். அப்போ தான் நம்ம விருப்பத்தில் அந்த மரணம் வரும். அது நூறு ஆண்டுகள் இருக்கலாம். ஒரு கட்டத்துக்கு மேலே அது சுவாசத்தை அமைதிப்படுத்தும், தண்ணீரை குறைத்து வாழும், காற்றை சுவாசித்து வாழும், காற்றை அமைதிப்படுத்தி வாழும். இப்படியெல்லாம் உடம்பு மாறிட்டே போகும். இந்த உடம்பு மாறிக்கொண்டிருக்கிற உடல், அதனால தான் நான் புரிஞ்சுக்கணும். ஆக நாம் அந்த வசதியும் சூழலும் ஆராய்ச்சி மனப்பான்மையும் இருக்கிறவங்க மட்டும்தான் இங்கே வரணும். இதில் ஏழை பணக்காரன் யாரும் கிடையாது. ஏழைக்கு ஏன் நோய் வருது, பணக்காரனுக்கு ஏன் நோய் வருது? அவனுடைய உணவு ஆடம்பரமாக இருக்கிற காரணத்தினால தான் அவனுக்கு நோய் வருது.
ஆகையினால் ஆடம்பரமாக பண்ணிட்டீங்கன்னா ஆடம்பரமாக நீ செலவு பண்ணித்தான் தீரணும். ஆகையினால் இதில் வந்து மாணவர்கள் கற்றுக்கிறது என்பது ஒரு ஒழுக்கம், டிசிப்ளின். பன்னிரெண்டு ஆண்டு சொல்கிறது கேட்குறது, ஒரு ஆண்டு தீவிர கண்காணிப்பு. தினமும் உங்களுக்கு ஏழு வகுப்பு நடக்கும். குறைஞ்சபட்சம் மூணு வகுப்பு நாலு வகுப்பு நடந்துக்கணும், கலந்துக்கணும். ஒரு வகுப்பு இருபது நிமிஷம் நடக்கும். அப்போ தினம் மருத்துவ ஆய்வுக்கு எழுதணும், தினம் எடை பார்க்கணும், எடைக்கருவி வாங்கி வச்சுக்கணும், தூய தண்ணீர் வாங்கி வச்சுக்கணும், சுத்தமான காய்கறிகள் இருக்கணும், அப்புறம் இனிமா கேன் இருக்கணும், தினமும் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுக்கு நாட்குறிப்பு இருக்கணும். இதெல்லாம் வாங்கி வச்சுக்கணும். சில உணவுப் பொருட்கள் சொல்லியிருப்பேன், அது வாங்கி வச்சுக்கணும். சில காய்கறிகள், சில பருப்பு வகைகள், அப்புறம் இனிமா கேன், அப்புறம் என்ன எண்ணெய் வகைகள், இப்படியெல்லாம் ஒரு பத்து பதினஞ்சு உணவுப் பொருள் அடிப்படையாக வச்சுக்கணும். எலுமிச்சம்பழம், இதெல்லாம் இருக்குது சின்ன சின்னதாக. இதெல்லாம் அந்த விஷம் தங்குகின்ற பொழுது அதை எடுக்கணும். அந்த விஷத்தை எடுக்க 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 உங்கள் உடம்புல இருக்க பன்னிரெண்டு அடுக்குகள் இருக்கிற பதினோரு அடுக்குன்னு சொல்கிறாங்க. அலோபதியில் பதினோரு அடுக்குன்னு சொல்கிறாங்க. அங்கு பஞ்சரில் பதினோரு வகையான உடல் அமைப்புன்னு சொல்கிறாங்க. ஆனால் தமிழ் பன்னிரெண்டு வகையான உடல் அமைப்பை கொண்டது. அதில் இருக்கிற விஷத்தை பூரா எடுத்து நடுநிலை பெற்ற உடலாக மாற்றிடலாம். ஒரு ஒரு மூணு மாதம், நாலு மாதம், ஆறு மாதம் எந்த அளவுக்கு நீங்கள் செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு கட்டணத்தை குறைச்சிக்குவோம். எந்த அளவுக்கு தாமதிக்கிறீங்களோ உங்கள் கட்டணம் விரயமாகும். குறைஞ்சபட்சம் அஞ்சு லட்சத்துலேருந்து ஐம்பதனாயிரம் வரைக்கும் இருக்குது, புரியுதுங்களா? அதெல்லாம் அவங்களுடைய சூழலை பொறுத்து தான். நீங்கள் ஐம்பதனாயிரத்துலையும் கற்றுக்கலாம், அஞ்சு லட்சத்துலையும் கற்றுக்கலாம். வெளிநாட்டு மாணவர்களுக்கு வந்து பத்து லட்சம்னு வச்சுருக்கேன். அவங்க ஆங்கிலத்தில் கொடுக்கலாம், எந்த மொழியில் வேணாலும் கொடுக்கலாம். இப்போ எனக்கு மீடியா நிறைய வந்திருக்கு, அதை வச்சு எந்த மொழியில் வேணாலும் கொடுக்க முடியும். கன்னடத்தில், தெலுங்கில், மலையாளத்தில், இந்திய மொழியில் எந்த மொழியிலும் பயிற்சி கொடுக்கலாம், உலக மொழியில் எந்த மொழியிலும் பயிற்சி கொடுக்கலாம். ஆக இந்த பணம் சார்பு இதெல்லாம் இல்லாமல் இருக்கணும். தேவையான வசதி இருக்கணும், தேவையான டிஸ் டிசிப்ளின் இருக்கணும். இதெல்லாம் ஆலோசனை பண்ணிவிட்டு நேரடி ஆலோசனை பெறலாம், அல்லது காணொளி மூலமாக, வாட்ஸ்அப் கால் மூலமாக, அல்லது வந்து கூகுள் மீட் மூலமாக பல முறை சந்தித்து விளக்கம் கேட்டு வெளிப்படையாக நன்கொடை தருகின்ற மனப்பக்குவம் இருக்கிறவங்க இது வர முடியும். நன்கொடை ஐம்பதாயிரத்துலேருந்து அஞ்சு லட்சம் ஆகலாம். நீ சரியாக செஞ்சீங்கன்னா கட்டணங்கள் கூட்டப்படும், குறைக்கப்படும். எனக்கு தேவை அச்சீவ்மெண்ட்டு தான். பணங்கிறது ரெண்டாவது சமாச்சாரம் தான். பணமும் சம்பாதிக்கிறது இந்த தொழில் நமக்கு தேவையில்லை, வேறு எத்தனையோ தொழில் செஞ்சுருக்கலாம். அதனால் அதனால் இந்த டிசிப்ளினும் நமக்கு இருக்கணும். இப்படி இருக்கிறவங்க தான் என்னை அணுக முடியும். மற்றபடிக்கு இந்த புத்தகம் வந்து எல்லா புத்தக கடையிலும் கிடைக்குது, வாங்கி படித்து நீங்களே செய்யலாம். நான் வரும்பொழுது நான் வந்து கடுமையான விதிகளை போடுவேன், கடுமையான கட்டணங்கள் உண்டு.
முறையாக செஞ்சுட்டு வந்தால் கட்டணங்கள் கூட்டப்படும், கட்டணங்கள் குறைக்கப்படும். ஆரம்பத்தில் சொல்ல கட்டணங்களை விட நான் குறைச்சிட்டு வருவேன். நமக்கு தேவை அச்சீவ்மெண்ட்டு தான். எந்த அளவுக்கு செய்கிறீங்களோ, நீங்கள் மூணு மாதத்துலேயே செஞ்சு முடிக்கலாம், நாலு மாதத்துல செஞ்சு முடிக்கலாம். ஆனால் குறைஞ்சபட்சம் ஒரு வருஷம்னு சொல்லுங்கள். ஆனால் ஒரு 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 ஆண்டில் செய்கிறத நீங்கள் மூணு மாதத்துலேயே முடிச்சுட்டு போயிட்டோம்னா உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி கட்டணம் தான் இருக்கும். ஆனால் குறைஞ்சபட்சம் குறைஞ்சபட்சம் அஞ்சு லட்சத்துலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் இருக்குது. அல்லது ஐம்பதாயிரத்துலேருந்து அஞ்சு லட்சம் வரைக்கும் இருக்குது. இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். சும்மா அது ஏழை பணக்காரன் அதெல்லாம் கிடையாது. இதெல்லாம் சுத்தப்படுத்துகிற முறை. குறைஞ்சபட்சம் உங்களை பன்னிரெண்டு ஆண்டு கவனிக்கணும், ஒரு ஆண்டு உங்களுக்கு கவனிக்கணும். எந்த நோயும் நூறாண்டுக்கு வரக்கூடாது. இதை நீங்கள் ஒரு தடவை செஞ்சிட்டிங்கன்னா நூறாண்டுக்கு வரக்கூடாது. அதனால் வருடத்திற்கு சிலர் தான் என்னிடம் சேர முடியும். அதுவும் ஒழுக்கம், பண்பு, நாகரிகம், சுயசார்பு, சுய சம்பாத்தியம் இப்படிலாம் இருக்கிறவங்க தான் வர முடியும். மற்றவங்க இதுக்கெல்லாம் எனக்கு வர முடியாதுன்னு சொல்கிறவங்க புத்தகத்தை வாங்கி நீங்கள் படிச்சுக்க வேண்டியது தான். படிச்சுட்டு நீங்கள் செஞ்சாலும் கரெக்டாக வரும். அதெல்லாம் சாத்தியமானு பாருங்கள். நிறையா பேர், தொண்ணூற்றி ஒன்பது பேர் தோல்வி தான் தட்டிருக்கிறாங்க. ஒரு பத்து நாள் வருவாங்க, ஒரு மாதம் வருவாங்க, மீண்டும் சாதாரண வாழ்வுக்கு போயிடுவாங்க. சாதாரண வாழ்வுக்கு போயிட்டோம்னா, அதாவது குடும்பத்திற்காக வாழ்கிறது என்பது வேறு, ஆரோக்கியத்துக்காக வாழ்கிறது என்பது வேறு. ஆரோக்கியம் என்பது பழக்க உணவு பழக்கத்தில் கிடையாது. இப்போ உணவு பழக்கத்தை விட தெரியாதனால அந்த உணவே அவனுக்கு விஷமாக மாறி பல நோய்களை சிக்குண்டு பல பேர் மரணித்து போகிறார்கள். ரொம்ப தப்பு அதெல்லாம். ஆகையினால உணவு பழக்கத்தை விட்டு வாழணும். பதினாறு வயசுக்கு மேலே யார் இது செய்ய முடியும்? அந்த சிந்தனை இருக்கிறவங்க வாங்க, புரியுதா? அதுக்கு முன்னாண்ட இந்த காணொலி அனுப்பிச்சி வைக்கிற அதெல்லாம் பொறுமையாக பாருங்கள். பார்த்துட்டு நீங்களே முயற்சி பண்ணுங்கள். பத்து பைசா செலவு இல்லாமல் இது அறிவியல் அடிப்படையில் எழுதப்பட்டது. பன்னிரெண்டு மருத்து மருத்துவ மாதம் மாதம் மருத்துவம் எடுக்கணும், தினமும் எழுதிட்டு வரணும். தினம் என்ன உணவு பழக்கமோ அதை தான் பின்பற்றணும். அதை பின்பற்றி நீங்கள் தினம் எழுதிட்டு வந்தீங்கன்னா அந்த உடல் அப்படியே கரைஞ்சிக்கிட்டே வரும். ஒரு குறிப்பிட்டதுக்கு அப்புறம் உடல் எடை கரையாது. அதுக்கப்புறம் நீருணவுக்குள்ளே இருக்கணும். அதுக்கப்புறம் காற்று பயிற்சி, சுவாச பயிற்சி, சுவாசத்தை நிறுத்தி பழகிற பயிற்சி, இப்படிலாம் இருக்குது. எல்லாம் சொல்லப்பட்டிருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா பத்து பைசா செலவில்லாமையே நீங்கள் இதை கற்றுக்கலாம். ஆக எங்கிட்ட எங்கிட்ட வேணும்னா கடுமையான விதிகள் உண்டு. அதனால் உங்களுக்கு விதிகள் எங்களுக்கு வசதி இல்லை, வாய்ப்பு இல்லை, நான் இஷ்டப்படி தான் செய்வேங்கிறவங்க இந்த புத்தகத்தை வாங்கி படிச்சுக்கலாம். இருபத்தஞ்சி வருஷம் பல ஒரு நூற்று கணக்கில் ஆயிரக்கணக்கில் பேர்த்துக்கு புத்தகத்தை அனுப்பிச்சி வச்சுருக்கிறேன். யாரும் முழுமையாக செஞ்சார்களா என்பதற்கான செய்தியே என்கிட்ட இல்லை. ஆனால் இப்போ இருக்கிறவங்க நிறைய பேர் எப்படியாவது நோய் மட்டும் நல்லா போகணும்னு நினைக்கிறவங்களும் இருக்கிறாங்க. எப்படியாவது கொஞ்ச நாளைக்கு இருக்கும்னு நினைக்கிறவங்க இருக்கிறாங்க. இப்படி பல காரணத்தில் என்னால் தொடர்ந்து இருக்கிறாங்க இல்லையா? மீண்டும் போனவங்க திரும்பி வர்றாங்க. இப்படிலாம் இருக்குது. பொறுமையாக சிந்திங்க, நிதானமாக செஞ்சிங்க, படபடப்பு இல்லாமல் செஞ்சீங்க.
இது எல்லாத்துக்கும் கிடைக்கக்கூடியது தான். ஆனால் பிறப்பில் எல்லாரும் சமம்தான். ஆனால் முயற்சியில் தான் இருக்குது. முயற்சிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஒரு நோயை குணமாக்குறதுன்னா உலகத்தில் நடக்காத காரியம். ஆனால் இதில் குணமாக்கணும்னா குறைஞ்சபட்சம் பன்னிரெண்டு ஆண்டுகள் நீங்கள் எனக்கு மாணவராக இருந்தால் மட்டும்தான் அது சாத்தியம், இல்லாட்டா சாத்தியம் இல்லை. அதனால் அந்த வசதி வாய்ப்பு இதெல்லாம் இருந்தால் மட்டும் எங்கிட்ட தொடர்புடுங்க. இல்லாட்டினா இந்த புத்தகத்தை மட்டும் வாங்கி தப்பிச்சு போயிடுங்க. நான் பல முறை சொல்லியிருக்கேன். நான் வந்து ஒரு ஆறாயிரம் காணொலி சொல்லியிருக்கேன். சுருக்கமாக சொல்கிறேன் எப்படி செய்கிறதுன்னு. காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக அருந்துங்க. மாலை ஒரு வேளை மட்டும் வேண்டிய அளவு வேக வைத்த கீரை அல்லது காய்கறிகளை சிறிதளவு அவல் சேர்த்து தாளிசம் செய்து சிறிதளவு அவல் சேர்த்து தாளிசம் செய்து மலச்சிக்கல் போக்குவதற்கு கொண்டு வந்தால் ஒரு வேளை படிப்படியாக படிப்படியாக உடலில் இருக்கிற கழிவுகள் நீங்கி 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 ஆறு மாதத்துக்குள் உடல் நடுநிலை பெற்று அனைத்து நோய்கள் நீங்கிவிடும். அதற்கப்புறம் நீங்கள் நீங்கள் என்ன உணவு பழக்கத்தை பின்பற்றீங்களோ மனம் விரும்பிச்சு பாருங்கள். அந்த உணவு பழக்கத்தை பின்பற்றும் பொழுது உடல் ஏறிச்சுன்னா மீண்டும் இந்த உடம்பை சுத்தம் செய்கின்ற உணவு பழக்கத்தை பின்பற்றி அந்த எடை குறையுங்க. அப்போ திடீர்னு அஞ்சு கிலோ ஆறு கிலோ ஏறும். மீண்டும் மூணு நாள் அதை கரைச்சி சுத்தப்படுத்திக்கங்க. இப்படியே பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு அப்புறம் உணவு பழக்கத்திலிருந்து மெல்ல மெல்ல விடுதலை பெற்று காஸ்மிக் கதிர்கள் நைட்ரஜன் புரோட்டீனாக மாறுறது இதெல்லாம் நடக்க ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு மரணம் என்பது கேள்விக்குறியாக இருக்கும். தானாகவே முக்தி நடிக்கு போகும். சுவாசம் கட்டுப்படும். எல்லாமே நடக்கும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.